அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளர் நிகரற்ற அன்புடையவனாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இறை தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய சஹாபாக்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லொரு மழை பொழிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்று சூரத்துல் அல் அன்ஆம் என்ற அத்தியாயத்தில் ஆறிங்கில் எழுபத்தி ரெண்டாவது அத்தியாயத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் நாம் ஆரம்பம் செய்யலாம். அதற்கு முன்பதாக அண்ணலாரின் அமுத மொழிகளை நாம் பார்க்கலாம். நம்முடைய இறை தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரவுகளில் வெள்ளிக்கிழமை இரவை மட்டும் இரவு தொழுகைக்காக தேர்ந்தெடுக்காதீர்கள். இரவுகளில் வெள்ளிக்கிழமை இரவை மட்டும் இரவு தொழுகைக்காக தேர்ந்தெடுக்காதீர்கள். தினங்களில் வெள்ளிக்கிழமை தினத்தை மட்டும் நோன்பு நோற்பதற்காக தேர்ந்தெடுக்காதீர்கள். தினங்களில் வெள்ளிக்கிழமை தினத்தை மட்டும் நோன்பு நோற்பதற்காக தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுக்காதீர்கள் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லீம் ரெண்டாயிரத்தி நூற்றி மூன்று. ஒவ்வொரு நாளும் அடியார்கள் காலை நேரத்தை அடையும் போது இரு வானவர்கள் வானத்திலிருந்து இறங்குகின்றனர். ஒவ்வொரு நாளும் அடியார்கள் காலை நேரத்தை அடையும் போது இரு வானவர்கள் வானத்திலிருந்து இறங்குகின்றனர். அவர்களில் ஒருவர், இறைவா, நல்வழியில் நல்வழியில் செலவு செய்பவருக்கு பிரதிபலனை அளிப்பாயாக என்று கூறுவார்கள். அறிவிப்பார் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லீம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு. பெண்கள் சமூகமே, தான தர்மம் செய்யுங்கள். காரணம், நரகவாசிகளில் அதிகமாக இருப்பதை நீங்கள்தாம் என எனக்கு காட்டப்பட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி முன்னூற்றி நாலு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் நுழைபவர்கள் ஒவ்வொருவரும் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உருவத்தில்தான் நுழைவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சொர்க்கத்தில் நுழைபவர்கள் ஒவ்வொருவரும் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உருவத்தில்தான் நுழைவார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும்போது மதீனாவிலே மரணித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த போது மதீனாவிலே மரணித்தார்கள். அவருடைய மௌத் எப்படி வந்தது என்று சொன்னால், அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமின்களின் தாய் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மடியிலே படுத்திருந்தார்கள். படுத்திருக்கும்போது தொடை பக்கத்தில் தலை வைத்தவர்களாக படுத்திருந்தார்கள். அப்பொழுது வாசலில் இரண்டு பேர் வீட்டு உள்ளே வரலாமா என்று கேட்டார்கள். வீட்டு உள்ளே வரலாமா என்று அனுமதி கேட்டார்கள். அப்பொழுது மூமீன்களின் தாய் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், வீட்டு உள்ளே யாரும் வரக்கூடாது என்று சொன்னார்கள். வீட்டு உள்ளே யாரும் வரக்கூடாது என்று சொன்னார்கள். இதை கேட்ட அண்ணன் நபி எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐஷாவே, வந்திருப்பது யார் என்று உங்களுக்கு தெரியுமா? வந்திருப்பவர் யார் என்று தெரியுமா உங்களுக்கு என்று கேட்டார்கள். அப்பொழுது மூமீன்களின் தாய் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் என்று எனக்கு தெரியாது என்று சொன்னார்கள். அப்பொழுது அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய ரூமை கைப்பற்ற வந்திருக்கிறார்கள் அவர்கள் ரெண்டு பேரும், வரச் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். என்னுடைய ரூகை கைப்பற்ற வந்திருக்கிறார்கள், அவர்களை உள்ளே வரச் சொல்லுங்க என்று சொன்னார்கள் அண்ணன் நபியும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது அறுபத்தி மூணாம் வயதில் இறந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது அறுபத்தி மூணாம் வயதில் இறந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நூல் முஸ்லீம் நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு. இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் அன் அல் அன்ஆம் செல்லலாம். ஆறாம் ஜூதிலே எழுபத்தி இரண்டாவது அத்தியாயத்திலிருந்து ஆரம்பம் செய்யலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னும் தொழுகையை நீங்கள் நிறைவேற்றி அவனுக்கே அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். இன்னும் தொழுகையை நீங்கள் நிறைவேற்றி அவனுக்கே அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். இன்னும் இன்னும் தொழுகையை நீங்கள் நிறைவேற்றி அவனுக்கே அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் என்றும் கட்டளையிடப்பட்டுள்ளோம். இன்னும் அவன் எத்தகையவனென்றால் அவன் பாலே நீங்கள் ஒன்று திரட்டப்படுவீர்கள். மேலும் அவன் எத்தகையவனென்றால் வானங்களை மற்றும் பூமியை உண்மையாகவே அவன்தான் படைத்தான். மேலும் அவன் யாதொன்றை படைக்க கருதி ஆகுக படைக்க கருதி ஆகுக என அவன் கூறும் நாளில் அது ஆகிவிடும். அவனுடைய சொல்தான் உண்மையானது. சூர்க்குழல் ஊதப்படும் நாளில் ஆட்சி அதிகாரம் அவன் ஒருவனுடையதாகவே இருக்கும். அவனே மறைவானவற்றையும் வெளிப்படையானதையும் அறிகிறவன். அவனே தீர்க்கமான அறிவுடையவன், யாவையும் நன்கு உணர்பவன். இன்னும் இப்ராஹிம் தன் தந்தையாகிய ஆஜரிடம், விக்கிரகங்களை தெய்வங்களாக எடுத்து கொண்டீரா? உம்மையும் உம்முடைய சமூகத்தாரையும் பகிரங்கமான வழிகேட்டில் இருப்பதை நிச்சயமாக நான் காண்கிறேன் என்று கூறியதை நபியே நினைவு கூறுவீராக. மேலும் வானங்களுடைய இன்னும் பூமியுடைய நம்முடைய ஆட்சி அதில் நடந்தேறும் பிரமாண்டமான அத்தாட்சிகளை நாம் இப்ராஹிமுக்கு இவ்வாறே காண்பித்தோம். அவர் உறுதி கொண்டவர்கள் ஆவதற்காகவும் இவ்வாறு செய்தோம். ஆகவே அவரை இரவு மூடிக்கொண்ட போது பிரகாசி பிரகாசித்து கொண்டிருந்த ஒரு நட்சத்திரத்தை அவர் கண்டுவிட்டு, இதுதான் என்னுடைய இரட்சகன் என கூறினார். ஆனால் அது மறைந்த போது மறையக்கூடியவற்றை நான் விரும்ப மாட்டேன் என கூறிவிட்டார். பின்னர் சந்திரன் பிரகாசமாக உதயமாவதை கண்டபோது இதுவே என்னுடைய இரட்சகன் என கூறினார். அதுவும் மறையவே அதனையும் நிராகரித்துவிட்டு, என் இரட்சகன் என்னை நேரான வழியில் செலுத்தாவிடில் வழி தவறிய சமூகத்தாரில் ஒருவனாக நிச்சயமாக நான் ஆகிவிடுவேன் என்று கூறினார். பின்னர் சூரியன் உதயமாவதை கண்டபோது இது என்னுடைய இரட்சகன், இது மிகவும் பெரியதாகும் என கூறினார். பின்னர் அதுவும் மறையவே அவர் சம் தன் சமூகத்தாரிடம், என் சமூகத்தாரே, நீங்கள் அல்லாவுக்கு இணைவா இணையாக்குபவர்களிலிருந்து நிச்சயமாக நான் விலகி நீங்கியவன் என்று கூறினார். வானங்களை மற்றும் பூமியை எவன் படைத்தானோ அந்த ஒருவனின் பக்கமே அசத்தியமானவற்றை விற்றும் சத்தியத்தின்பால் நான் சாய்ந்தவனாக நிச்சயமாக நான் என் முகத்தை திருப்பிவிட்டேன். அவனுக்கு எதனையும் இணை வைப்பவர்களிலும் ஒருவனா நான் இல்லை என்று கூறினார். மேலும் இதை பற்றி அவருடன் அவருடைய சமூகத்தார்கள் விவாதித்தார்கள். அதற்கு அவர் அவர்களிடம் கூறினார், நீங்கள் படைத்தவனாகிய அல்லாஹுவை பற்றியா என்னிடம் வாதம் செய்கின்றீர்கள்? நிச்சயமாக அவன் எனக்கு நேர்வழியை காட்டிவிட்டான். என் இரட்சகன் யாதொன்றை நாடினாலன்றி நீங்கள் எதை அவனுக்கு இணை வைக்கின்றீர்களோ அதை நான் பயப்படவும் மாட்டேன். என் இரட்சகன் ஒவ்வொன்றையும் தன் அறிவால் சூழ்ந்தறிகிறான்.
என் இரட்சகன் தன் அறிவால் சூழ்ந்தறிகிறான். ஆகவே நீங்கள் வணங்கும் தெய்வங்களை அசத்தியமானவை என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டாமா? மேலும் உங்களுக்கு யாதொரு அத்தாட்சியும் அவன் இறக்கி வைக்காமல் இருந்தும் நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்திருப்பதை பற்றி ஒரு சிறிதும் நீங்கள் பயப்படாதவர்களாக இருக்க நீங்கள் இணை வைத்தவைகளுக்கு நான் எவ்வாறு பயப்படுவேன்? நம் இரு பிரிவினரில் அச்சமற்றிருக்க மிக தகுதியுடையோர் யார் என்பதை நீங்கள் அறிந்தவர்களாயிருந்தால் கூறுங்கள் என்றும் கூறினார். விசுவாசம் கொண்டு பின்னர் தங்களுடைய ஈமானை இணை வைத்தல் என்னும் அநீதத்தை கொண்டு கலந்து விடவில்லையே, அத்தகையோர் அவர்களுக்கே அபயம் உண்டு, அவர்களே நேர்வழி பெற்றவர்கள். இன்னும் மேற்கூறப்பட்ட அவை நம்முடைய அத்தாட்சிகளாகும். இப்ராஹிம் தன் சமூகத்தார்க்கெதிராக வெற்றி கொள்வதற்காக நாம் அவைகளை அவருக்கு கற்றுக் கொடுத்தோம். நாம் நாடுவோரின் பதவிகளை நாம் உயர்த்துவோம். நாம் நாடுவோரின் பதவிகளை நாம் உயர்த்துவோம். நபியே, நிச்சயமாக உம்முடைய இரட்சகன் மிக தீர்க்கமான அறிவுடையவன், நன்கறிகிறவன். இன்ன ரப்பக்க ஹக்கீமுல் அலீம். இன்னும் நாம் இப்ராஹிமாகிய அவருக்கு இஸ்ஹாக்கையும் அவருடைய குமாரர் யாக்கூபையும் வெகுமதியாக வழங்கினோம். இவர்கள் ஒவ்வொருவரையும் நாம் நேரு வழியில் செலுத்தினோம். இதற்கு முன்னர் நூஹையும் அவருடைய சந்ததியிலிருந்து தாவூதையும் சுலைமானையும் ஐயூபையும் யூசுபையும் மூசாவையும் ஹாரூனையும் நாம் நேரான வழியில் செலுத்தினோம். நன்மை செய்வோருக்கு இவ்வாறே நாம் நற்கூலி வழங்குகின்றோம். ஜக்கரியாவையும் யஹ்யாவையும் ஈசாவையும் இல்யாசையும் நேரான வழியில் செலுத்தினோம். இவர்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் நல்லவர்களில் உள்ளவராவர். இஸ்மாயிலையும் அல் யசவையும் யூனுஸையும் லூத்தையும் நேர்வழியில் செலுத்தி இவர்களில் ஒவ்வொருவரையும் அகிலத்தாரை விட மேன்மையாக்கியும் வைத்தோம். இவருடைய மூதாதையர்களிலிருந்தும் இவருடைய சந்ததியிலிருந்தும் இவருடைய சகோதரர்களிலிருந்தும் பலரை மென்மையாக்கி வைத்ததுடன் அவர்களை நாம் தேர்ந்தெடுத்து நேரான வழியின்பால் அவர்களை நாம் செலுத்தினோம். இவர்கள் யாவரும் சென்ற அதுவே அல்லாஹ்வுடைய நேர்வழியாகும். தன் அடியார்களில் அவன் நாடுகிறவருக்கு இதன் மூலம் நேர்வழி காட்டுகிறான். இன்னும் அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்திருந்தால் அவர்கள் செய்து கொண்டிருந்த நன்மையானவைகள் யாவும் அவர்களை விட்டு அழிந்துவிடும். அவர்கள் எத்தகையோரென்றால், அவர்களுக்கு வேதத்தையும் மார்க்க சட்டத்தையும் நபித்துவத்தையும் நாம் கொடுத்திருந்தோம். ஆகவே அவைகளை மக்காவாசிகளாகிய இவர்கள் நிராகரித்து விடுவார்களாயின் இவர்களுக்கு பதிலாக அவைகளை நிராகரித்தவர்களான அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் முஸ்லிம்களாகிய ஒரு கூட்டத்தாரை திட்டமாக நாம் அதற்கு பொறுப்பாக்கி ஏற்படுத்தி விடுவோம்.
பொறுப்பாக்கப்பட்ட அவர்கள் எத்தகையோர் என்றால், அல்லாஹ் அவர்களை நேர்வழியில் செலுத்தினான். ஆகவே அவருடைய நேர்வழியை நீரும் பின்பற்றுவீராக. இந்த குர்ஆனை உங்களுக்கு அறிவிப்பதற்காக நான் உங்களிடம் யாதொரு கூலியை கூலியை பிரதிபலனையும் கேட்கவில்லை. குர்ஆனாகிய இது அகிலத்தாருக்கு நல்லுபதேசமே தவிர வேறு இல்லை என நபியே நீர் கூறுவீராக. மேலும் அல்லாஹ் எந்த மனிதன் மீதும் எதையும் இறக்கி வைக்கவில்லை என்று அவர்கள் கூறிய பொழுது அல்லாஹ்வே அவனுடைய அவனுக்குரிய தகுதிக்கு தக்கவாறு அவர்கள் மதிக்கவில்லை. ஆகவே நபியே அவரிடம் நீர் கேட்பீராக, பிரகாசமான பிரகாசமானதாகவும் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாகவும் உள்ள மூசா கொண்டு வந்த தௌராத் என்னும் வேதத்தை இறக்கியவன் யார்? நீங்கள் அவ்வேதத்தை தனித்தனி ஏடுகளாக பிரித்து அவற்றில் சிலவற்றை வெளிப்படுத்துகிறீர்கள். உங்கள் நோக்கத்திற்கு மாறான பெரும்பாலானவற்றை நீங்கள் மறைத்தும் விடுகிறீர்கள். அதன் மூலமாகவே நீங்களும் உங்கள் மூதாதையர்களும் அறியாமல் இருந்தவைகளை நீங்கள் கற்பிக்கப்பட்டீர்கள். ஆகவே இத்தகைய வேதத்தை உங்களுக்கு அருளியது யார் என நீரே அவரிடம் கேட்டுவிட்டு அல்லாஹ்தான் அதை இறக்கி வைத்தான் என்று கூறுவீராக. பின்னர் வீண் விவாதத்தில் அவர்கள் மூழ்கிக் கொண்டிருப்பதிலேயே அவர்களை விளையாடு கொண்டிருக்குமாறும் அவர்களை விட்டு விடுவீராக. மேலும் நபியே, இது ஒரு பெரு இது ஒரு வேதமாகும். இதனை நாம் உம்மீது இறக்கி வைத்தோம். இதன் நன்மைகள் பன்மடங்காக்கப்பட்டதாக பரக்கத்து செய்யப்பட்டதாகும். இதன் நன்மைகள் பன்மடங்கா பன்மடங்காக்கப்பட்டதாக பரக்கத்து செய்யப்பட்டதாகும். தனக்கு முன் உள்ள வேதத்தை உண்மையாக்கி வைக்கக்கூடியதாகும். ஆகவே நீர் இதனை கொண்டு உம்முல் குரா உம்முல் குரா உம்முல் குரா நகரங்களின் தாயாகிய மக்காவில் உள்ளவர்களையும் அதை சுற்றிலும் உள்ளவர்களையும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காகவும் இவ்வேதத்தை உம்மீது இறக்கி வைத்தோம். மேலும் மறுமையை நம்புகின்றார்களே மேலும் மறுமையை நம்புகின்றார்களே மேலும் மறுமையை நம்புகின்றார்களே அத்தகையோர் அவர்கள் இவ்வேதத்தை அவசியம் விசுவாசிப்பார்கள். மறுமையை நம்புகின்றார்களே அத்தகையோர் அவர்கள் இவ்வேதத்தை அவசியம் விசுவாசிப்பார்கள். இன்னும் அவர்கள் தங்கள் தொழுகையை பேணுவார்கள். அல்லாவின் மீது பொய்யை கற்பனை செய்து கூறுபவனை விட அல்லது வஹி மூலம் அவனுக்கென்றுமே அறிவிக்கப்படாமல் இருக்க எனக்கும் வஹி அறி அறிவிக்கப்பட்டது என்று கூறுபவனை விட அல்லது அல்லாஹ் இறக்கிய இவ்வேதத்தை போல் நானும் இறக்குவேன் என்று கூறுபவனை விட மிக பெரிய அநியாயக்காரன் யார்?
இன்னும் இவ்வநியாயக்காரர்கள் மரண வேதனையில் இருக்கும் சமயத்தில் நீர் அவர்களை பார்ப்பீராயின் மலக்குகள் தங்கள் கைகளை நீட்டி அவரிடம், உங்களுடைய உயிர்களை வெளியேற்றுங்கள், நீங்கள் உண்மையல்லாததை அல்லாஹ்வின் மீது பொய்யாக கூறிக்கொண்டிருந்ததாலும் இன்னும் அவனது வசனங்களை விட்டும் அவற்றை ஏற்க மறுத்து நீங்கள் பெருமையடித்து கொண்டிருந்ததாலும் அதற்கு பகரமாக இன்றைய தினம் இழிவான வேதனையை நீங்கள் கொடுக்கப்படுவீர்கள் என்று கூறுவதை நீர் காண்பீர். அன்றியும் அல்லாஹ் மறுமையில் அவர்களிடம், முதல் முறையாக நாம் உங்களை படைத்த பிரகாரமே உங்களுடன் ஒன்றுமில்லாது நிச்சயமாக நீங்கள் தன்னந்தனியாக தம்மிடம் வந்து சேர்ந்து விட்டீர்கள். நாம் உங்களுக்கு கொடுத்திருந்தவற்றை எல்லாம் உங்கள் முதுகுகளுக்கு பின்னால் விட்டு விட்டீர்கள். இன்னும் நிச்சயமாக அவர்கள் உங்களில் இணையாளர்கள் என எண்ணிக்கொண்டிருந்தீர்களே, அத்தகைய உங்களுடைய பரிந்துரையாளர் பரிந்துரையாளர்கள் பரிந்துரையாளர்களை உங்களுடன் நாம் காணவில்லை. உங்களுக்கு இடையில் உள்ள தொடர்புகளானது திட்டமாக அருந்தும் விட்டது. உங்களுக்கு உதவியும் பரிந்துரையும் செய்பவர்கள் என்று நீங்கள் கற்பனை செய்து கொண்டிருந்தீர்களே, அவைகள் உங்களை விட்டு மறைந்தும் மறைந்தும் விட்டன என்று கூறுவான். நிச்சயமாக அல்லாஹ் தான் வித்துக்களையும் விதைகளையும் வெடித்து முளைக்கச் செய்கின்றவன். இறந்ததிலிருந்து உயிருள்ளதை அவன் வெளிப்படுத்துகின்றவன். உயிருள்ளதிலிருந்து இறந்ததையும் அவனே வெளிப்படுத்துகின்றவன். இவ்வாறு செய்கின்ற அவன்தான் உங்கள் அல்லாஹ், இவன்தான் உங்கள் அல்லாஹ், இவன் அவன்தான் உங்கள் அல்லாஹ். ஆகவே நீங்கள் அவனுக்கு வணக்க வழிபாடுகளை செய்வதிலிருந்து எவ்வாறு திசை திருப்பப்படுகிறீர்கள்? அவனே அதிகாலை நேர வெளிச்சத்தை இரவின் இருள்களிலிருந்து வெடிக்கச் செய்கின்றவன். அவனே படைப்பினங்கள் அனைத்தையும் களைப்பாறுவதற்காக இரவே அமைதியானதாகவும் காலக்கணக்கிற்காக சூரியனையும் சந்திரனையும் ஆக்கினான். இவையாவும் யாவரையும் மிகத்தோனாகிய மிக்க அறிந்தோனாகிய ஏற்பாடாகும். மேலும் அவன் எத்தகையவென்றால் உங்களுக்காக நட்சத்திரங்களை அவற்றை கொண்டு கரையிலும் கடலிலும் உள்ள இருள்களில் நீங்கள் நேர்வழியில் அறிந்து செல்வதற்காக உண்டாக்கினான். அசத்தியத்தை தவிர்த்து உண்மை அறியக்கூடிய கூட்டத்தினருக்கு நம்முடைய வசனங்களை நிச்சயமாக இவ்வாறு நாம் விவரிக்கின்றோம். மேலும் அவன் எத்தகையவன் என்றால் வானத்திலிருந்து மழையை அவன் இறக்கி வைக்கின்றான். பின்னர் அதை கொண்டே ஒவ்வொரு பொருளின் புற்பூண்டுகளையும் நாம் முளைக்க வைத்து வெளிப்படுத்தினோம். பின்னர் அதிலிருந்து பசுமையான பயிர்களை உள்ளதை நாம் வெளிப்படுத்தினோம். பின்னர் அதிலிருந்து ஒன்றின் மேல் ஒன்றாக அமைந்துள்ள கதிர்களை போன்று வித்துக்களை வெளிப்படுத்துகிறோம்.
பேரீச்சை மரத்திலிருந்து அதன் பாளையிலிருந்து பறிப்பவர்களுக்கு வளைந்து அருகில் தொங்கும் பழ பழக்குலைகளுடன் இருக்கின்றன. அவற்றையும் நாமே வெளிப்படுத்துகிறோம். திராட்சை தோட்டங்களையும் பார்வைக்கு ஒன்று போலும் ரசனையில் வெவ்வேறாகவும் உள்ள ஜைத்தூன், ஒழுவம், மாதுளை ஆகியவற்றையும் நாமே வெளிப்படுத்துகிறோம். அவற்றின் கனிகளை அவை பூத்து காய்க்கும் போதும் பின்னர் அது கனிந்து பழமாகும் விதத்தையும் நோக்குவீர்களாக. விசுவாசம் கொள்ளும் சமூகத்தினருக்கு நிச்சயமாக இவற்றில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. இன்னும் அவர்கள் ஜின்களில் பலரை அல்லாஹ்வுக்கு இணையாளர்களாக ஆக்குகின்றனர். ஜின்களான அவர்களையும் அவனே சிருஷ்டி சிருஷ்டித்து படைத்திருக்கின்றான். இன்னும் அவர்கள் எவ்வித அறிவுமின்றி ஆண்மக்களையும் பெண்மக்களையும் அவனுக்கு இணையாளர்களாக கற்பனை செய்து விட்டார்கள். அவன் மகா தூயவன். அவர்கள் இவ்வாறு வர்ணிப்பவைகளை விட்டும் அவன் பரிசுத்தமடைந்து விட்டான். முன்மாதிரியே வானங்களை மற்றும் பூமியை படைத்தவன் அவனுக்கு மனைவியே இல்லாதிருக்க அவனுக்கு எவ்வாறு பிள்ளை இருக்க முடியும்? இன்னும் ஒவ்வொரு பொருளையும் அவனே படைத்திருக்கின்றான். அன்றியும் அவன் ஒவ்வொரு பொருளை பற்றியும் நன்கறிகின்றவன். வஹுவ பி குல்லி ஷையின் அலீம். சதகல்லா லாதீம். சூரத்துல் அல் அன்ஆம் ஒன்னிலிருந்து நூற்றி ஒன்றாம் அத்தியாயம் அல்ஹம்துலில்லாஹ் இன்று நிறைவு செய்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நூற்றி இரண்டாம் அத்தியாயம் இன்ஷா அல்லாஹ் நாளை தொடரலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் எஸ் தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.